வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம், பூரி தான் பண்ண போகிறோம். பூரி வந்து பாசிப்பருப்பு சேர்த்து பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து தேவையானது வந்து கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் வரமிளகா இருக்குல்ல, அதை வந்து மிக்சியில் ஒன்றும் பாதியமாக ஓட்டி எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு வரமிளகா எடுத்து ஒன்றும் பாதியமாக ஓட்டி எடுத்துக்கோம். பாசிப்பருப்பு வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கோம். நான் அரை கிலோ கோதுமை மாவுக்கு நூறு கிராம் பாசிப்பருப்பு இருக்கும். எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துப்போம். பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை ஓட்டிட்டு வந்துப்போம் நல்லா நைஸாக. இங்கே பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா இந்த அளவுக்கு நைஸாக ஓட்டிக்கணுங்க. இப்போ வந்து இந்த மாவோட சேர்த்துப்போம். இந்த பா கோதுமை மாவோட இந்த பாசிப்பருப்பு அரைச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடய வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஓட்டி வச்சுக்கோங்களேன், இதையும் இதில் சேர்த்துப்போம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்த்துங்க, இல்லாட்டி இந்த வரமிளகா மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு விட்டுக்குங்க. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மிக்சி ஜார் அளவு மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். எப்பொழுதும் பூரிக்கு தண்ணி தெளித்து பிசைவோம்ல நல்லா கெட்டியா, அந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பார்த்து பார்த்து சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் பிசைஞ்சுக்குங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுங்க. அப்போ மாவு நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டி பூரி நல்லா சாஃப்டாக புஸ்ஸுன்னு வரும். நல்லா மொறு மொறுன்னு புஸ்ஸுன்னு இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் மட்டும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இப்படி தடவி மூடி வச்சிருவோம். காஞ்சு போயிடும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து சென்னா மசாலா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஈஸியாக சிம்பிளாக எப்படி பண்ண பார்ப்போம். மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதோட ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இதோட தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி.
இது எல்லாத்தையும் நல்லா விழுதாக ஓட்டிட்டு வந்துப்போம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு விழுதாக ஓட்டியாச்சுங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இதோட கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு மராட்டி மூக்கு, ஒரு ரெண்டு கிராம்பு, கல்பாசி, பிரியாணி இலை, பட்டை எடுத்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாட்டி இந்த வெங்காய தக்காளிலாம் ஓட்டோம்ல, அதுலயே கொஞ்சம் பூண்டும் இஞ்சி சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போட்டோம். இது நல்லா இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வெங்காயம்லாம் ஓட்டிருக்கோம்ல, இந்த விழுதையும் சேர்த்தலாம். இதோட சேர்த்து கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே கட்டி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மிக்சி ஜார் அலம்பி கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்து இந்த கிரேவிக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துப்போம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா சுண்டல்ல வந்து உப்பு போட்டிருப்போம், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். சுண்டல் வந்து இந்த மாதிரி வேக வச்சிருக்கோங்க. ஒரு ஏழு விசில் விட்டு வேக வச்சிருக்கோம். நல்லா இப்படி ஒன்றும் பாதியமாக வச்சுட்டுக்குங்க. நல்லா பாருங்க, தக்காளி வெங்காயம்லாம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து அந்த சுண்டல் மசிச்சு வச்சிருக்கோம்ல, சென்னாவெல்லாம் இதெல்லாம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நம்ம சென்னா மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்குங்க. அப்போதான் நல்லா டேஸ்டா இருக்கும். கொஞ்சமா கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்குங்க. இது கஸ்தூரி மேத்தி வந்து ஆப்ஷனல் தான், இருந்தா சேர்த்துங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இதோட கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, நம்ம சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பூரி எப்படி போடுறதுன்னு பார்த்துப்போம். இப்போ பூரி மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா வச்சு இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. பூரியை போட்டுப்போம். போட்டுட்டு மெதுவாக பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டு பெரட்டி இதே மாதிரி அடுத்த பூரி போட்டுப்போம். அவ்வளோதாங்க, நம்ம pasiparuppu poori ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்மளுடைய pasiparuppu பூரியும் சிம்பிளான சென்னா மசாலாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாசிப்பருப்பு போட்டு பூரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Easy தாங்க, டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்க கேட்டால் பாசிப்பருப்பு தான் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் டக்குன்னு செஞ்சிடலாம். நான் ஏற்கனவே ஒரு சென்னா மசாலா வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள் எங்கள் சேனலில் போய். Thank you.